மனம்னா என்ன? மனம் சம்பந்தமா மனிதர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மனித குலத்திற்கு எழுந்துள்ள நிறைய நிறைய உளவியல் ரீதியான காரணங்களை எல்லாம் களைவதற்கு இந்த மனதை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு முழுசாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒன்றை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு சினிமா பார்க்குறீங்க, உங்களுக்கு எந்த கதாநாயகன் பிடிக்குமோ, இல்லை ஹாலிவுட் படமோ தமிழ் படமோ ஹிந்தி ஏதோ உங்களுக்கு எந்த படம் பிடிக்குமோ அதில் உங்களுக்கு கதாநாயகன் பிடிச்சதா இருந்திருந்தா அந்த கதாநாயகனை பிடிப்பதற்காக உங்களுக்கு பிடித்ததற்காக மற்ற அதற்கு எதிரான அத்தனை ரசனைகளும் அதற்கு காரணம். இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு ஹீரோ பிடிச்சிருக்கு அப்படின்னா அவருடைய ஆக்ஷன் சாகசமெல்லாம் பிடிச்சிருக்குன்னா அந்த ஹீரோவை அவ்வளோ தூரம் வந்து செய்ய வச்சார் இல்லையா, ஆக்ஷன் பண்ண வச்சிருக்காரு இல்லையா, அந்த வில்லன் ரொம்ப முக்கியமானவர். அந்த வில்லன் ஒருத்தர் இல்லைன்னா இந்த ஹீரோ வந்து அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அங்கே பண்ணவே முடியாது, நீங்கள் ரசிச்சிருக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் ஹீரோவை மட்டுமே ரசித்ததுனால அதற்கு எதிராக இருந்த அத்தனை விஷயங்களையும் மறந்துட்டீங்க. ஆக்சுவலாக நீங்கள் அதையும் ரசிச்சிருக்கீங்க, ஏன்னா அதை ரசிச்சதுனால தான் நீங்கள் கதாநாயகனை ரசிக்க முடியுது. அப்போது வெயில் காலம் அப்படிங்கிறது வந்து நம்ம மனம் ஏன் ஏங்குகிறது அப்படின்னு கேட்டால், மழை காலத்தில் மழை காலமே வந்து நீங்கள் பெரும்பகுதியை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது வெயில் காலத்தோடைய சுகத்தை வந்து உங்கள் மனம் ஆட்டோமேட்டிக்காக தேட ஆரம்பிக்குது. அப்போ வெயில் காலம் ஒன்று இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் சிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கிங்க. எந்த ஒன்றுமே தொடர்ந்து இருந்துட்டு இருந்தா, அதாவது வெயில நிழலோட அருமை தெரியாது, நிழலில் வெயிலோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அப்போ எதையும் அனுபவிக்கும் போது தான் அதோடைய இது வந்து தெரியும். நம்ம அனுபவிக்கிறோம், அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே அதனை நேர் ஆப்போசிட்டான இன்னொன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறோம். இந்த எண்ண பதிவுனால தான் நம்ம திரும்ப திரும்ப முரண்பட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த முரண்பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்வதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள அது வழக்கத்துக்கு வந்து விட்டது. நீங்கள் மழை பெய்தால் ரசிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் எப்போ வெயில் அடித்தாலும் உங்களுக்கு அதை பற்றி கவலை இருக்காதுங்க. நீங்கள் மழையில வந்து சுகமாக நனைவீங்க, அதை என்ஜாய் பண்ணுவீங்க. அந்தந்த கணங்களில் அந்தந்த சமயத்தில் வாழணும், அந்தந்த கணங்களில் வாழுங்கள்னு சொல்லுவாங்க. அந்தந்த கணங்களில் வாழ்றதுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. முரண்பாட்டு சிந்தனை வரவே வராது. அந்த முரண்பாட்டு சிந்தனையே எண்ணத்தினுடைய பதிவு தான்.